லா தஹாசது, உங்களில் ஒருவருக்கு ஒருவர் பொறாமைப்பட வேண்டாம். இந்த பொறாமை குணம் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாருக்குமே வரும். எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, பொறாமை குணம் என்பது ஒரு விஷயம் இல்லைன்னா இன்னொரு விஷயத்துலயாவது பொறாமை குணம் வந்துடும். நம்ம கூட ஒருத்தர் இருக்காரு, அவர் நல்ல வியாபாரம் செய்யறாரு, அந்த வியாபாரத்துல நமக்கு பொறாமை வரலன்னாலும் அவர் பிள்ளைகளை நல்லா வளர்க்குறாரு, அதுல பொறாமை வரும். ஒரு விஷயம் இல்லை என்றால் இன்னொரு விஷயத்துல எப்படியாவது பொறாமை குணம் என்பது வரும். அது இயல்பு, எல்லாருக்குமே அந்த குணம் வரும், அது விதிவிலக்கே இல்லை. ஆனால் அந்த பொறாமை குணத்தால் கெட்ட எண்ணம் கொள்றது, அந்த பொறாமை குணத்தால் தீங்கு செய்யறது, இதுதான் பிரச்சனை. இதான் செய்யக்கூடாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யார் மீது பொறாமைப்படுறோமோ அவங்க வளர்ந்துகிட்டே தான் இருப்பாங்க. அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில உச்சத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான், அவங்க உயரத்துக்கு போய்கிட்டே தான் இருப்பாங்க. பொறாமைப்படுறான் பாத்தீங்களா, அவன் தான் வாழ்க்கையில வீணா போய்கிட்டே இருப்பான். இப்போ பொறாமை என்பது நம்மளை உயர்த்தாது, நம்மளை தாழ்த்திக்கிட்டே தான் போகும்.